Welcome to Tamil Joy. நம்ம தல அஜித்தின் விவேகம் படத்தோட பட்ஜெட் எவ்வளவு? 80 கோடி அல்லது 100 கோடி இல்லைன்னா 120 கோடியா? இதில் எந்த கோடியும் உண்மை இல்லை. உண்மையான கோடி எவ்வளவுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு விவேகம் படத்தின் ப்ரொடியூசரோட நெருங்கிய நண்பர் ஒருத்தவர் சொல்லியிருக்காரு. அது என்ன தகவல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தல அஜித்தோட விவேகம் படம் வெளிவந்ததிலிருந்து பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதில் ஒரு தகவல் தான் விவேகம் படத்தோட பட்ஜெட் 120 கோடி, 100 கோடி, 80 கோடின்னு. ஆனால் உண்மையான தகவலை தைரியமாக ஒருத்தவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது விவேகம் படத்தோட பட்ஜெட் 56 கோடியவே தாண்டலை அப்படின்னு சொல்லி பிபியை எகர வச்சிருக்காரு அந்த நபர். அது மட்டும் இல்லை, அவர் சொன்ன இன்னொரு தகவல் என்னன்னா, தமிழ் படங்கள்ல ரஜினி நடித்த எந்திரன் படத்தை தவிர்த்து மற்ற எந்த ஒரு தமிழ் படங்களும் 60 கோடி பட்ஜெட்டை இதுவரைக்கும் கடந்ததில்லை அப்படிங்கிற ஒரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காரு. இதையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்கன்னா படத்தோட விநியோகம் பாதிக்கப்படும் என்பதற்காக இந்த தகவலை மறைமுகமாக தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.